அவருக்கு எப்ப தெரியும் அவர் குழந்தை இல்லைன்னு?
3 மாசத்துலயே அவங்க அக்கா வந்து எல்லாத்தையுமே தெருவுல எல்லார்கிட்டயுமே சொல்லிச்சு மேடம்.
எல்லாரும் பாராட்டினாங்களா உன்னை?
நான் ஒரு அடபடம் அம்மா மூஞ்சி ஓட்ட படம் காயா ஒரு பழைய படம் அக்கா என்ன கண்ணு விடும் என் கூட தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் SMT 360. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
புருஷனை விட்டுட்டு ஏன் நீ சென்னை வந்த? உன் புருஷனை விட்டுட்டு.
நான் எங்க மாமா பிடிச்சிருந்துச்சு வந்தோம்.
குத்து விளக்கு குத்து விளக்கு சத்தியமான குடும்ப குத்து விளக்கு.
உங்க ஹஸ்பண்ட் கூட 6 வருஷம்.
ஒரு 6 வருஷம் இருக்கும்.
எப்படி திடீர்னு உங்களோட கனெக்ஷன் ஆச்சு?
எல்லாருமே தெருவுக்கே தெரியும், உங்க அப்பாவுக்கு மட்டும் அதே
தெருவுக்கே தெரியற மாதிரி அந்த அழகுக்கு வாழ்ந்திருக்கேன்.
ரெண்டு பேருமே விருப்பப்பட்டு ஆமா, அவரும் விருப்பப்பட்டுதான் மேம் ரெண்டு பேருமே.
அவரும் விருப்பப்பட்டார். நீ வந்து உண்மையை சொல்ற, அவர் விருப்பப்படவே இல்ல சொன்னாரு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தர்.
இருக்கோம், போட்டோ எடுத்து வச்சிருக்கோம், எல்லாமே என்னட்ட உள்ள இதெல்லாம் எல்லாமே இருக்கு.
Hello, excuse me.
நான் வேணா இப்ப
தாலியெல்லாம் கட்டல மேடம்.
தாலி கட்டல. சரி, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா வாழ்ந்தீங்கல்ல, அப்ப புருஷன் பொண்டாட்டியா தான் வாழ்ந்தீங்க?
கண்டிப்பா.
காதல் மன்னனா நீயும் கண்ணனா நாளும் ஓர் அலங்காரம்.
இன்னைக்கு சுரேஷ் ஒரு ஆன்ட்டியை வச்சுன்னு இருக்கான், ஒரு கேவலமா பேசுறாங்களே, எப்படி நான் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? நமக்குள்ள அந்த விஷயம் எப்படி எப்ப நடந்தது? 2 முறை நடந்தது நமக்குள்ள எங்க அத்தை வீட்டுல. அப்ப மட்டும் ஏன் வந்த?
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தர்.